Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான உடம்புக்கு ரொம்பவுமே ஸ்ட்ரென்த்தான ஆட்டு ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே டேஸ்டி. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனவினே ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலெலாம் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவினே நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து உளுந்து எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து சாப்பிடும் பொழுது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ உளுந்து போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனவினே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சவினே உளுந்தும் வந்து கொஞ்சம் இந்த பதத்துக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனவினே நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல்லாம் நீக்கிட்டு இந்த அளவுக்கு உரித்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து லைட் ப்ரௌனிஷாக ஆனால் போதும். அது கூடவே வந்து காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டிருக்கேன். கறிவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வந்து இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி போடுங்க. போட்டுட்டு அதுவும் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே வந்து வெங்காயம் அதுவும் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கணும் வெங்காயத்தை. வெங்காயம் எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா ஸ்லோலியே வதக்கணும். இதில் ஏன் தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் ஸ்லோலியாக வதக்கிக்கோங்க. ஸோ அது கூடவே வந்து நம்ம வந்து ஆட்டு ரத்தம் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா இந்த பவுலில் போட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு பொடியாக கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சு அதை எடுத்து அந்த கடாயில் போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து ரத்தம் வந்து கொஞ்சம் கலர் வந்து மாறும். இந்த அளவுக்கு கலர் மாறுற ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வேக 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 இந்த அளவுக்கு கலர் மாறும். கலர் மாறினா அப்போ தான் நல்லா வேகும். நல்லா வந்து வெந்த வினே தான் அது வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணணும். உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு டைம் வந்து கடையில் உப்பு போட்டே கொடுப்பாங்க. ஸோ அதனால் உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒன்று பட கலரி விடுங்க. ஒன்று பட கலரி விட்டுட்டவினே கடைசியாக வந்து கொஞ்சம் போல் வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணோம்னா அதில் இருக்கிற வந்து அந்த நீச்சி ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வராது. ஸோ அதனால் வந்து மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் போட்டு நல்லா ஒன்று பட நல்லா கலரிக்கிட்டே இருங்க. ஸ்லோவில் வச்சு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வின்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணோம்னா சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி. இது ரொம்பவுமே ஸ்ட்ரென்த்தானது. ஸோ குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.